இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கறது கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அப்படிங்கிறவங்க இந்த ராசிக்காரங்களே பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆடம்பரமாக நாலு பேர்த்துக்கு முன்னாடி நன்கொடை வழங்குறது, நாலு பேர்த்துக்கு முன்னாடி பெருமையாக சொல்கிறது, அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. உதவி செய்கிறத கூட ரொம்ப ரகசியமாக செய்யக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். யாராவது ஒரு மூன்றாவது நபர் மூலிமா தான் அதிகமாக வந்து இந்த கன்னிராசி அன்பர்கள் உதவி செய்வாங்க. பெரிய அளவில் எதையுமே அலட்டி காட்ட அலட்டிக்க மாட்டாங்க. வெளியில் வந்து பெருமையாக சொல்லிக்கவும் மாட்டாங்க. ஆராய்ந்து அறிந்து ஆலோசனை வழங்கக்கூடியவங்க. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களே அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதுல உதவி செய்யக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. உதவியை வந்து நேரடியாக செய்ய மாட்டாங்க, மறைமுகமாக தான் செய்வாங்க. தன்னால் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்துடுது அப்படின்னா அதை யாருக்கிட்டையும் வந்து வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. இருக்கட்டும், ஒரு கருத்தாக இருக்கட்டும், மூன்றாவது நபருக்கு தெரியாமல் பார்த்து கொள்றதுல இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கள நிதி நிர்வாகத்தில் ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிக்கனமாக கடைபிடிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு பொறுப்பை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்கக்கிட்ட எப்படியெல்லாம் வேலை வாங்கணும், பத்து பேர்த்த வைத்து வேலை செஞ்சாங்களோ அவங்கக்கிட்ட இயல்பாக பேசிக்கிட்டே கெட்டிக்காரத்தனமாக வேலை வாங்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொருளும் சரி பணமும் சரி பல வழிகளில் எப்படி சம்பாதிக்கணும், அதுவும் ரொம்ப ஈஸியாக எளிமையான முறையில் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி அன்பர்கள். திருத்து வே செய்யக்கூடிய வேலையெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி தூக்கம் இல்லாமல் செய்கிற வேலையும் அவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப நேக்காக எந்த வழியில் சம்பாதிக்க முடியுமோ அந்த வழியை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. வருமானத்தை கூட அனாவசியமாக செலவு செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. செலவுகளை கூட எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். பத்து பன்னிரெண்டில் நிதி திட்டங்களை பற்றி சொல்லும்போது இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. வரவுக்கு தகுந்தாற் போல தான் செலவு செய்யக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க கிட்ட கேட்டோமோ அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த கூட ஆராய்ந்து அதை ரொம்ப தெளிவாக எடுத்து உரைக்கக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் தூங்கக்கூட நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வேலைக்கும் சரி ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இந்த வாரத்தில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தூக்கத்துக்கு கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. வருகின்ற வாரத்தில் உங்களுடைய இறைவனுடைய அருளும் உங்களுடைய குல தெய்வத்தோட அருளும் பரிபூரணமாக இருக்குது. அதனால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை கடவுள் கொடுக்குறார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓடுங்க. கண்டிப்பாக நான் வருகின்ற நாட்கள் ரொம்ப பலம் வாய்ந்த நாட்களாக உங்களுக்கு அமையும். ரொம்ப தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களை வருகின்ற நாட்களில் உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகளை சமாளித்து எதிர்நீச்சல் அடிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி தைரியமாக நடந்துக்கணும், எப்படி பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பீங்க. அதனால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சாதகமான வாரம். உங்களுடைய பெயரு புகழ் இதெல்லாம் ஓங்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையும் சரி தொழில் செய்கிற இடத்துலையும் சரி நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உங்களுடைய அயராத உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கணும்னா தொடர்ந்து நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதுவும் சனிக்கிழமையில போய் ஆஞ்சநேயரை வழிபட்டீங்க அப்படிங்கன்னா உங்களுடைய மனோதைரியம் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் பயம், கூச்ச சுபாவம் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். ஒரு இடத்துல வெளிப்படையாக பேசாமல் அமைதியாக நிற்பீங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனையாக இது வரைக்கும் முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் போராடுவீங்க. ரொம்ப மன உறுதியோடு போராடுறதுனால வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான நாட்களை நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னு காலகட்டமாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்குரியவர் சுக்கிரன், ராசிக்கு நான்காம் இடத்துல ஏழுக்குரியவர் குருவும், இவர் இருவரும் வந்து பரிவர்த்தனை இந்த டைமில் நடைபெறதுனால நிறைய நற்பலன்களை வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். வீட்டில் கூட நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் கூடக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பகைவர்களுடைய பலம் கொஞ்சம் குறையும். அதனால் நீங்கள் உங்களுடைய திறமையை இந்த டைம் வெளிப்படுத்துவீங்க. ரொம்ப தைரியமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலமாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த டைமு நடைபெறும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏழில் சுக்கிரன் இருப்பது கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு உறவு இருக்கக்கூடிய காலகட்டம். கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சுக்கிரன் உச்சம் பெற்று ராசியை பார்ப்பதனால கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப அனுகூலமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி சூரியன் சனி சேர்க்கை இணை இணைந்திருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு விரையதிபதியாக சூரியன் ஆறாம் இடத்துல சனியோடு இணைந்து இருப்பதனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தொல்லைகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளியில் எங்கேயாவது தங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. எப்பவுமே நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுவீங்க. ஏன்னா ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இந்த வாரத்தில் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். தொழிலில் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. போட்டிகள்லாம் கொஞ்சம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான நிலையை நீங்கள் இந்த வருகின்ற நாட்களில் பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தீங்கன்னா பெரிய ஒரு பாதிப்பு எதுவும் வராது. புதன்கிழமை தோறும் ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது வந்து ஒரு சிவன் ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தின் போது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந் மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சரி, நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ஆறாம் இடத்துல சூரியன் சனி சஞ்சரிப்பதனால எடுத்த வேலையெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. ராசியில் குருவோட பார்வை உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி தொண்டர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதனால் உங்களுடைய வியாபாரம் இரட்டிப்பாகும். இதனால் லாபமும் கூடக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பது ரொம்ப கோடி புண்ணியம் இந்த டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப அமோகமான நாட்களாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வீட்டில் கூட ஏதாவது ஒரு நல்ல தகவல், நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனை கூட முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சனி சூரியன் குரு சேர்க்கை நடைபெறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப அமோகமான நாட்களாக அமைந்திருக்கு. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வீட்லேயும் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறத்துக்கான ஒரு அறிகுறியாவது இந்த டைமு தெரியும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்குது. இன்னும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.